ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புறேன். ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக வந்திருக்கிறேன். என்னன்னு பார்க்கலாமா? அதுதாங்க வெஜிடபிள் மிக்ஸ் அவியல். எங்கள் ஊரில் இது அவியல்னு சொல்கிறோம். உங்கள் ஊரில் இது என்னன்னு சொல்கிறீங்க? Marakary Kootuன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா விதமான மரக்கறிகள் vegetables எல்லாம் சேர்த்து பண்ணுற ஒரு டிஷ்ஷு தான். அது எப்படி பண்ணது பார்க்கலாமா? அதுக்காக புடலங்காய் எடுத்துக்கிறேன், அப்புறம் தக்காளி எடுத்துக்கிறேன். இந்த பர்பிள் கலரில் இருக்கிற கத்திரிக்காய் அதில் ஒரு ஆறு ஏழு எடுத்துக்கிறேங்க. அப்புறமா கேரட்டு, கேரட் நான் மூணு கேரட் எடுத்துக்கிறேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுங்கிறதுக்காக எடுத்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு பச்சையான வாழைக்காய், அது எந்த வித வாழைக்காய்னாலும் பரவாயில்ல போட்டுக்கலாம். இது பாருங்கள், இது பச்சையான கத்திரிக்காய், அது வழுதுனங்கான்னு சொல்லுவோம். அப்புறமா அங்கே பாருங்கள், அது வந்து உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கிறேன். இது வந்து கூசான்னு சொல்கிற ஒரு வெஜிடபிள், இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த வெஜிடபிள் போட்டுக்கலாம். அப்புறமா இது லோக்கின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், சுரைக்காய் மாதிரி இருக்குது, இதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா சின்ன ஒரு சைஸில் வந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறேன். எதுவுமே நான் தோல் எதுவும் ரிமூவ் பண்ணுறது இல்லைங்க. நல்லா வாஷ் பண்ணி தோலோடு கட் பண்ணி போட்டுறது தான். உள்ளாடி இருக்கிற விதையை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை மட்டும் நீக்கிட்டு வேறு எல்லாத்தையும் அப்படியே யூஸ் பண்ணலாம். இது பாருங்கள், பச்சை மாங்காய் எடுத்துக்கிறேன். இந்த பச்சை மாங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையான போட்டுக்கலாம், இல்லாட்டி போட்டு விட வேண்டாம். பச்சை மாங்காய் இருந்துச்சுன்னா அதை மிஸ் பண்ணாமல் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா இது வந்து கொஞ்சமாக கொத்தவரக்காய் எடுத்துக்கிறேன். பாருங்கள், அவரைக்காய் அது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போடணும், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் போட்டாச்சுன்னா. அப்புறமா இது பாருங்கள், சேனக்கிழங்கு. சேனக்கிழங்கு நான் ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் கையில் என்னென்ன vegetables இருக்கோ எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தோலோடு நம்ம எல்லாவற்றையும் யூஸ் பண்ண போகிறோம். அந்த தண்டை மட்டும் நம்ம கட் பண்ணி போட்டுறோம். அப்புறமா அதோட விதையும் நம்ம நீக்கிறோம். மற்றபடி அப்படியே எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த அவியலுக்காக நம்ம கட் பண்ணுற விதம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம சாம்பாருக்கு வந்து சதுரம் சதுரமாக கட் பண்ணுவோம். இது வந்து பாருங்கள், கொஞ்சம் நீளமாக செவ்வகமாக நீளமாக கட் பண்ணுவோம். எல்லா vegetables இப்படி தான் கட் பண்ணுறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கத்தரிக்காய் வாழைக்காய் கரையாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை தயிரில் கட் பண்ணி போடுவாங்க, இல்லாட்டி தண்ணியில் கட் பண்ணி போடுவாங்க. நான் அப்படி எதுவும் பண்ணலைங்க, எல்லாம் ஒரே பாத்திரத்தில் தான் கட் பண்ணி போட போகிறேன். ஏன்னா எனக்கு எந்த நியூட்ரியன்ஸும் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக முதல்ல இந்த நீர் விடுற காய்கறி இருக்குல்ல, இந்த கொஞ்சம் வெள்ளரிக்காய், கூசா, க அப்புறம் வந்து தக்காளி, கேரட், இதை வந்து முதல்ல கட் பண்ணிவிட்டு மிடில் வந்து பாருங்கள் வாழைக்காய் கத்திரிக்காய் வெட்டி போட்டுருவேன். இந்த வாழைக்காவோட தோல் எதுவுமே நான் நீக்கலை. இங்கே பாருங்கள், தோலோடு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை நம்ம கண்டிப்பாக சாப்பிடணும். அந்த தோலை எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி சாப்பிட்றதுனால நிறைய நியூட்ரியன்ஸ் நமக்கு கிடைக்காம போகுது. அதுக்காக நம்ம அந்த தோலை எதுவும் ரிமூவ் பண்ணாமல் நல்லா வாஷ் பண்ணி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த கத்தரிக்காய் வாழைக்காய் போட்டதுக்கு அப்புறமா, ஏன்னா அது கரை படுற ஒரு வா வெஜிடபிளானாலும் அது மிடில் போடுறோம். திருப்பி மேலே வந்து நீர் விடுற காய்கறி போட்டுருவோம். அது வந்து வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து கூசா, மாங்காய், இது எல்லாத்தையும் வந்து திருப்பி நம்ம மேலே கட் பண்ணி போட்டாச்சு. முதல்ல நீர் விடுற காய்கறி, மிடில் வந்து நல்லா கரை விடுற கரையப்படுற காய்கறி, அப்புறமா கடைசியாக வந்து திரும்பவும் நீர் விடுற காய்கறி. இந்த Vegetables எல்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக நான் வந்து ஹிமாலயன் சால்ட்டு யூஸ் பண்ணுறேங்க. கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை கப்பு தண்ணி போதும். நம்ம நிறைய தண்ணி விட்டோம்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ஏன்னா இந்த வெஜிடபிள்ஸும் தண்ணி வந்துடும். அதனால் நமக்கு அந்த தண்ணியே போதும், தேவையானதாக இருக்கும். அப்படியே விட்டுட்டு நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு வேக வச்சிடலாங்க. மிதமான தீயில வெந்து வரட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கிறப்ப அந்த சூடில் அது நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ பார்க்கலாமா? பாருங்க, வெந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாகி அது பாருங்க உயரமாக இருந்துச்சு, ரொம்ப தாந்து வந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இது ரொம்ப வெஜிடபிள்ஸ்லாம் உடஞ்சிடக்கூடாது. ரொம்ப உடஞ்சிச்சுன்னா அது குழஞ்சி போயிடும். அதுக்காக இந்த மாதிரி ஸ்பூனை அடியில் விட்டுட்டு அப்படி மேலே எடுக்கணும். அப்போ தான் அந்த Vegetables எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும், உடஞ்சும் போகாதுங்க. நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். அடியில் Vegetables ஸ்பூனெல்லாம் அடியில் போட்டுட்டு அந்த Vegetables அப்படி தூக்கி மேலே போடுறேன். இந்த மாதிரி அடியில் ஸ்பூனை விட்டு தூக்கி தூக்கி எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாம் மேலே இருக்கிற வெஜிடபிள்ஸும் கீழே போய் நல்லா நமக்கு வெந்து கிடைக்கணும். அதுதாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி நான் விட்ட தண்ணி இன்னும் இருக்குது. வெஜிடபிள்ஸும் தண்ணி வர்றதுனால அது எல்லாமே வந்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்போ அதனால் அப்படியே மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி அதை திருப்பி மூடி வச்சு நம்ம வேக வச்சிடலாங்க. இது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். வீட்டிலே பண்ணுற எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற Vegetables தாங்க. இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸுக்கு மசாலா பண்ண போகிறோம். அதுக்காக பாருங்கள், பச்சை மிளகு போடுறோம். நான் ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகு போடுறேன். அது ரொம்ப காரமான பச்சை மிளகு வேறு. உங்களுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம் தோல் உரித்து கழுவி போட்டாச்சு. அப்புறமா கொஞ்சமாக பத்துலேருந்து பதினஞ்சு வெள்ளைப்பூடு அதையும் போட்டாச்சுங்க. அப்புறமா எங்கிட்ட இருக்கிற கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலை கொஞ்சமாக வாடி போயிடுச்சு. அந்த கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி கருவேப்பிலையும் இது கூட போட்டு நம்ம அரைச்சிடலாம். நிறைய பேர் கூட்டில் கருவேப்பிலை அப்படி போடுறப்ப அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இது நம்ம அரைச்சி நம்ம சேர்த்தோம்னா எல்லாருக்கும் அந்த நியூட்ரியன்ஸ் கிடச்சிரும். அதுக்காக தான் கருவேப்பிலை போடுறோம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அவ்வளோத்தையும் போட்டுக்கிட்டு ஒரே ஒரு சுற்று, ஒரு சுற்று ரெண்டு சுற்று அப்படியே நம்ம சுற்றிட்டு வந்துடலாம். இன்னும் என்ன பண்ண போகிறோம்னா, இதுதான் நம்ம மெயின் இன்க்ரீடியன்ஸ், ரொம்பவே டேஸ்டான இன்க்ரீடியன்ஸ் தான். இது இல்லாட்டி அவியல் அவியலாகவே இருக்காதுங்க. அதுக்காக நம்ம பாருங்கள் எவ்வளோ போட முடியும் அவ்வளோ போடலாம். நான் ஒரு மூணு கைப்பிடி நிறைய தேங்காய் போடுறேங்க. நீங்கள் அதுக்கு மேலே போடணுன்னா கூட நாலு அஞ்சு கைப்பிடி போடலாம். எடுத்துருக்கிற இந்த வெஜிடபிள்ஸுக்கு நாலு அஞ்சு கைப்பிடி வரைக்கும் தேங்காய் போடலாம். எவ்வளோ தேங்காய் இருக்கிறப்ப தேங்காய் வெஜிடபிளும் அப்படி ஒரே சமமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், தண்ணி எதுவுமே நான் விடலை. இது தேங்காவையும் போட்டு ஜஸ்ட்டு ரெண்டு சுற்று தான் சுற்றுறோம். ரொம்ப தேங்காய் அரையக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன துருவாக இருக்கிற தேங்காவை இப்படி நம்ம என்ன பண்ணோம், லைட்டாக ஒரு சுற்று இல்லாட்டி ரெண்டு சுற்று எடுத்து இந்த எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம Vegetables நல்லா வெந்துடுச்சு. எல்லாம் கேரட்டு எல்லாம் நான் எடுத்து அமுக்கி பார்த்தேன், எல்லாமே ரொம்பவே பெர்ஃபெக்டாக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மசாலாவை இங்கே ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மஞ்சள் பொடி இப்போ நான் போட்டுக்கிறேன். சில பேர் முதல்ல மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டுக்குவாங்க. நான் உப்பு மட்டும்தான் போட்டேன். ஏன்னா மஞ்சள் பொடி லாஸ்ட்டில் போட்டாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட அது கலராக Vegetables பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்காக தான் நான் மஞ்சள் பொடி வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கிட்டேன். இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணுறது சேம் மெத்தட், இதே இந்த வேலையை தான் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறேன்னா, இந்த Vegetables எல்லாம் சைடாக கொஞ்சமாக ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு மிடில் வந்து என்னோட இந்த மசாலாவை உள்ளே போட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வைக்க போகிறேங்க. ஒரு Easy யான மெத்தடு தான், ரொம்பவே டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் இப்போ பண்ண இந்த மசாலா, தேங்காய் மசாலா இருக்குல்ல, இதை அப்படி அந்த வெஜிடபிள்ஸ்க்கு மிடில் போட்டாச்சு. மிடில் போட்டுட்டு இனி என்ன பண்ண போகிறேன்னா, நான் புளிப்பான ஒரு தயிர் தான் இது கூட ஆட் பண்ண போகிறேன். நிறைய பேர் புளியெல்லாம் கூட விடுவாங்க. புளி விட்டா அது என்ன ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் புளிப்பான தயிர் விட்டு பண்ணால் இது வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணப்போ இது எனக்கு புளி விட்டு பண்ணுறதை விட ரொம்பவே நல்லா பிடிச்சிச்சு. அதனால தான் அந்த புளிப்பான தயிர் விட்றேன். இப்போ தயிர் இல்லாட்டி நம்மக்கிட்ட இருக்கும்ல புளி இருக்குல்ல, அந்த புளியை கூட நீங்கள் தண்ணியில் கரைச்சி கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டா போதும். இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளிப்பான தயிர் ஆட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவையாக இருந்ததுனால கொஞ்சம் உப்பும் மேலாவட்டமாக போட்டாச்சுங்க. போட்டுட்டு அப்படியே இந்த சைடில் இருக்கிற எல்லா Vegetables நல்லது மூடி வைக்கலாம். மிடில் போட்டிருக்கிற மசாலாவை சைடில் இருக்கிற Vegetables எல்லாம் அப்படியே அதுக்கு மேலே போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இல்லாட்டி ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் பச்சை வெங்காயம் அப்புறம் வந்து வெளுத்துள்ளி எல்லாம் போட்டிருக்கிறோம்ல, பூடெல்லாம் போட்டிருக்கிறோம். அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக தான் இந்த மெத்தட் பண்ணுறோங்க. ஒன் மினிட் போதும், இல்லாட்டி டூ மினிட் போதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதை அப்படியே வந்து அதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா திருப்பி நம்ம ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறோன்னா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணுறது என்னது, மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது நம்மளோட Vegetables உடையிறதும் உடையாமல் இருக்கிறதும். ஏன்னா இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்துச்சுல்ல, சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். அதனால மெதுவாக ஸ்பூனை அடியில் விட்டுட்டு அப்படியே தூக்கி தூக்கி மேலே விட்டுருங்க. இப்போ அவங்க நீங்கள் யூஸ் பண்ண போகிற ஸ்பூன் பற்றி நான் சொல்கிறேன். நான் இதில் வந்து ஸ்டீல் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் இல்லை, உடஞ்சி போயிடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மரத்தில் இருக்கும்ல ஸ்பூனு, அந்த ஸ்பூனை மெதுவாக போட்டு அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இப்படி நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணுற விதத்தில் எல்லா மசாலாவும் Vegetables ஃபுல்லாக கோட்டாகி எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். அவ்வளோதான் நம்மளோட Avial ரெடி ஆயிருங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக கலராக அழகாக இருக்குல்ல, எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இனி தான் ஒரு மெயினான ஒரு திங்க் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், கறிவேப்பிலையை திருப்பியும் போட்டேன். கறிவேப்பிலை ட்ரையாக இருந்ததுனால நல்லா வாஷ் பண்ணி கறிவேப்பிலை வந்து நமக்கு நிறைய போடணும். கறிவேப்பிலை நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை ரெண்டு மூணு கறிவேப்பிலையை வந்து நான் ஜஸ்ட்டு இந்த இடிக்கல்ல இடித்து அப்படி போட்டிருக்கிறேன். அது ஒரு மணத்துக்காக அப்படி போட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெயை நம்ம அப்படி மேலோட்டமாக விடுறதுக்கு நம்ம கடுவதும் தாளிக்கிறது இல்லைங்க. கறிவேப்பிலை போட்டாச்சு, பச்சை தேங்காய் எண்ணெய் போட்டாச்சு. திருப்பியும் ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறோம். இப்போ என்ன பண்ண, தீ வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஃப்ளேம் எல்லாம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் கறிவேப்பிலை போட்டு நம்ம எண்ணெயை விட்றோம். ஓகேவா? அப்போ அதோட எல்லா நியூட்ரியன்ஸ் நமக்கு கிடைக்கும். ஒன் மினிட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பியும் அதே மிக்சிங் தான் முடிஞ்சிச்சு. நம்மளோட avial ரெடி டு ஈட். இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக வா Healthy ஃபுட்டு பண்ணியாச்சு. இதை சாப்பிட்டா நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டோம், அது வேறு வெஜிடபிள் தான் சாப்பிட்ருக்குறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கே. இது தோசை கூட கூட சாப்பிட்லாங்க, இட்லி கூட இது காம்பினேஷன் நல்லா தான் இருக்குது. சப்பாத்தி கூட பிரமாதம், அப்புறமா ரைஸ் கூட இன்னும் பிரமாதம். அப்புறமா பழைய கஞ்சி குடிப்பாங்கல்ல, அது கூட இதை போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் பிரமாதம். ட்ரை பண்ணுங்க.